Hi friends, நம்ம இப்போ ஒரு சூப்பரான ஒரு ஃபேஷியல் தான் இப்போ பார்க்க போகிறோம். நம்ம பார்லருக்கு போகாமலேயே பார்லர் பண்ணுற அதே ஃபேஷியலை நம்ம வீட்டில் பண்ணிக்கலாம். எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இந்த பேக் தான் நான் வாங்கியிருக்கேன், பப்பாயா. இதை நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். இது நிறைய ஃப்ளேவர் இருக்குது. உங்களுக்கு எந்த தேவையோ அதை நீங்கள் வாங்கிக்கிங்க. என் வீடியோவில் டேக் ப்ராடக்ட்டில் கொடுக்குறேன், நீங்கள் அதில் வேணால் கூட நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம ஃபேஷியல் பண்ணுறதுக்கு என்னென்ன இது உள்ள பேக் இருக்குன்றதை முதல்ல பார்க்கலாம் வாங்க. இந்த பேக்லேயே நம்ம எப்படி பண்ணுறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவங்களே கொடுத்துருக்காங்க. அதை நம்ம உள்ளே என்னென்ன இருக்குன்றது பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, இதில் வந்து 6 பேக் இருக்குது. இதில் எத்தனை 6 இருக்குது. இதுலேயே அவங்க ஸ்டெப் ஸ்டெப்பாக கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், first cleanser, second scrub, third hydranity gel, இந்த நியூட்ரிஷன் க்ரீம், இது ஸ்கின் டைட்னிங் மாஸ்க்கு, இது வந்து சீரம். இது எல்லாமே பப்பாயா ஃப்ளேவரு. இந்த பேக்கோட ரேட் வந்து 150, 150. இது அந்தளவுக்கு ஒர்த்தாக இருக்கானான்னு பார்க்கலாம் நம்ம ஃபேஷியல் பண்ணி. ஓகே, வாங்க ஃபேஷியல் பார்க்கலாம்.
ஃபேஸ் வந்து ரோஸ் வாட்ரு மூலம் நம்ம வந்து தொடச்சிக்கலாம். ரோஸ் வாட்டர்லாம் சும்மா ஈர துணியை வச்சு நீங்கள் தொடச்சி எடுத்துக்கோங்க. டைரெக்டாக க்ரீமை போடக்கூடாது. ஃபேஸை தொடச்சிட்டு தான் நம்ம வந்து க்ரீமை அப்ளை பண்ணணும். இப்போ ஃபஸ்ட்டு ஒன்று வந்து கிளென்ஸ் எடுத்துக்கிறோம். நம்மளுக்கு அந்த பேக்கில் உள்ள க்ரீமை வந்து கட் பண்ணி எடுத்து ஃபேஸில் போட்டு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நம்ம ரவுண்ட் ஷேப்பில் வந்து மூஞ்சை வந்து நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் வந்து மசாஜ் கொடுங்க. ஒரு 10 நிமிஷம் டீப் கிளென்ஸ் கொடுத்தீங்கன்னா இந்த உள்ளே இருக்க அழுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வந்துடும். உங்கள் கை ட்ரை ஆகும்போது தண்ணி லைட்டாக சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பண்ணிக்கலாம். நீங்கள் ஓனாக நீங்களே தனியாகவும் பண்ணிக்கலாம், இல்லை யாருனா இருந்தாலும் யாராவது பண்ண விட சொல்லி பண்ணிக்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ செகண்ட் வந்து ஸ்க்ரப்பு போட போகிறோம். ஸ்க்ரப்பு க்ரீம் வந்து லைட்டாக மணல் மாதிரி இருக்கும், அதில் பார்த்தாலே தெரியும். அதனால் இது வந்து 2 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் தான் இதை நம்ம மசாஜ் பண்ணணும். ரொம்ப அழுத்தி பண்ணக்கூடாது, மைல்டாக பண்ணணும். இதுவும் ரவுண்ட் ஷேப்லேயே பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கிட்டு வாங்கி நம்ம வீட்டிலே பண்ணலாங்க. இதுக்காக நீங்கள் கடையில் போய் பார்லரில் கொடுத்து பண்ணிக்க வேண்டாம். நீங்கள் ஓனாக நீங்கள் வீட்டிலே பண்ணிக்கலாம். இந்த ஸ்க்ரப்பு மட்டும் இந்த மூக்கில் ஒயிட்டஸ் பிளாக்கட்ஸ் இருக்கும், அதுக்கிட்ட மட்டும் லைட்டாக கொஞ்சம் தேய்ச்சி கொடுத்தீங்கன்னா அது வந்துடும். ஆனால் எதையும் அழுத்தி தேய்க்கக்கூடாது ஸ்க்ரப்பை பொறுத்த வரைக்கும், மைல்டாக பண்ணுங்கள். இந்த உதட்டு கீழேயும் ஒயிட்டஸ் இருக்குங்க, அந்த இடத்தையும் கொஞ்சம் லைட்டாக தேய்ச்சி கொடுத்துக்கோங்க. நம்ம ஃபேஸ்க்கு மட்டும் போடாத நெக்குக்கும் சேர்த்து பண்ணுங்கள். நல்லா இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில், ஆனால் மைல்டாக பண்ணுங்கள் ஸ்க்ரப்பை பொறுத்த வரைக்கும். நீங்களே தனியாகவே பண்ணிக்கலாம்.
இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு, தொடச்சிக்கலாம். தொடச்சிட்டு இப்போ நான் வந்து ஸ்டீம் தான் பண்ண போகிறேன். இது உங்களுக்கு தேவைன்னா பண்ணிக்கோங்க, இல்லை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஸ்டீம் வந்து வீட்டிலே ஓனாக எப்படி பண்ணுறது வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். இது வந்து தேவைன்னா பண்ணுங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரப்பு பண்ணிட்டு ஸ்டீம் பண்ணும்போது அந்த மூக்கில் இருக்க ஒயிட்டஸ்லாம் நல்லா ரிமூவ் பண்ணிடலாம். நீங்கள் வீட்டிலே பண்ணும்போது தண்ணி குண்டானில் அதை ஆவி பிடிச்சி அதிலேருந்து எடுங்க. லைட்டாக அழுத்தி டவலை வச்சு அழுத்தி எடுத்தாலே வந்துடும். எடுத்துட்டு நம்ம டோனர் போடணும். டோனர் இருந்துச்சுன்னா டோனர் போடுங்க. அப்படி இல்லை ஐஸ் க்யூப் எடுத்து ஒரு காட்டனில் வச்சு ஃபுல்லாக ஃபேஸ் ஃபுல்லாக ஒயிட் பண்ணிவிடுங்க. டோனர் இருந்தால் டோனர் போட்டு லைட்டாக மசாஜ் கொடுத்துருங்க. இப்போ தேர்டு தான் ஜெல்லு யூஸ் பண்ணுறோம். அந்த க்ரீம்லேயே கொடுத்துருப்பாங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஏன் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு. ஃபேஸில் வந்து எல்லா இடத்துலையும் ஜெல்லை வந்து தடவிக்கலாம். ஜெல்லை அப்ளை பண்ணும்போது தண்ணி சேர்க்காதீங்க. நல்லா ஃபேஸில் நல்லா ட்ரை ஆகிற மாதிரி நல்லா மசாஜ் பண்ணி விட்டுருங்க. நல்லா ஃபேஸில் நல்லா ட்ரை ஆகிடும். அது ஜெல்லு ஒரு 5 நிமிஷம் இல்லை 3 நிமிஷம் நல்லா மசாஜ் கொடுத்துக்கோங்க. இப்போ 3 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம வந்து டைரெக்டாக துடைக்கல, அப்படியே விட்டு இப்போ க்ரீம் தான் போட போகிறோம். இப்போ க்ரீம் போட்டு நம்ம மசாஜ் பண்ண போகிறோம். மசாஜ் வந்து ஒரு 10 நிமிஷம் கொடுங்க ஃபேஸ் நல்லா. மசாஜ் கொடுக்கும்போது மேல் பாகமாக ஏற்றி கொடுக்கணும். தாடை வந்து மேல் பாகமாக பண்ணி கொடுக்கணும், கீழ் பாகமாக எடுத்துகிட்டு வரக்கூடாது.
அப்படி இல்லைனா இந்த ரவுண்ட் ஷேப்லேயே நான் அழகாக கொடுத்துக்கோங்க. நல்லா க்ரீமை போட்டு நல்லா மசாஜ் கொடுக்கும்போது மைண்டு நல்லா ரிலாக்ஸ் ஆகும். உங்கள் கை லைட்டாக ட்ரை ஆகும்போது தண்ணி வந்து தொட்டுக்கோங்க. நீங்கள் எது கொடுக்குறதா இருந்தாலும் நெக்குக்கும் சேர்த்தே கொடுக்கணும். நீங்களும் இந்த மாதிரி வாங்கி வீட்டிலே ட்ரை பண்ணி பார்க்கலாம், நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும் உங்களுக்கும். நீங்கள் நெக்குக்கு விட்டுட்டிங்கன்னா நெக்கு ஒரு கலரும் ஃபேஸ் ஒரு கலருமா மாறிடும். ஃபேஸ் மட்டும் நல்லா பிரைட்டாக இருக்கும், நெக்கு வந்து டார்க்காக இருக்கும். அதனால் சேர்த்தே கொடுங்க எது கொடுத்தாலும். இப்படி மேல் பாகமாக கொடுக்கணும். இப்படி ரவுண்ட் ஷேப்லேயே கொடுத்துக்கலாம். நீங்கள் மசாஜ் தரல அப்படின்னு சொல்லிட்டு கவலை பண்ண வேணாம். இப்படி ரவுண்ட் ஷேப்லேயே நம்ம கையை கொண்டு ரவுண்ட் ஷேப்லேயே கொடுத்துக்கலாம். காதுக்கும் அந்த மாதிரி சேர்த்து பண்ணுங்கள், காதும் விட்டுறாதீங்க, அதுவும் டிஃப்ரெண்ட் கலராக மாறிடும். இந்த மாதிரி ஆன்லைன்லேயே விற்கிது, நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த மாதிரி ஃபேஷியல் கிட்டாக பார்த்து வாங்கி யூஸ் பண்ணுங்கள், வேறு எதுவும் ப்ராடக்ட் வாங்கி யூஸ் பண்ணாதீங்க. நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா மசாஜ் கொடுத்துக்கலாம். இந்த கண்ணில் வந்து கருவளையம் இருந்தாலும் ஃபுல்லாக போயிடும்.
நீங்கள் பண்ணும்போதே தெரியுது உங்களுக்கு பாருங்கள், நல்ல ரிசல்ட்டு கிடச்சிருக்கு. பார்த்தாலே தெரியுது உங்களுக்கு. ஃபஸ்ட்டு இருந்ததோட இப்போ நல்ல ரிசல்ட் வந்திருக்கு. 10 நிமிஷம் முடிஞ்சு நம்ம தொடச்சிக்கிட்டோம். அடுத்து வந்து நம்ம பேக் தான் போட போகிறோம். பேக் போட்டு க்ளோஸ் பண்ண போகிறோம். பேக் வந்து ரொம்ப திக்காக இருக்குது, அதுக்காக ரோஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபேஸு ஃபுல்லாக கண்ணுக்கும் சேர்த்து அப்ளை பண்ணி விட்டுடலாம். நம்ம பேக் தான் யூஸ் பண்ணுறோம், அதனால் கண்ணுலேயும் ஃபுல்லாக போட்டால் அந்த கருவாலையும் ஃபுல்லாக போயிடும். இந்த பேக் போடும்போது ஸ்கின் வந்து நல்லா டைட்னிங் கொடுக்கும். அந்த கிட்டில் வந்து 6 ஸ்டெப்பு கொடுத்துருப்பாங்க, நம்ம 6மே யூஸ் பண்ணணும். பேக் போட்டு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. விட்டு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. நல்ல ரிசல்ட்டு கிடச்சிருக்கு பாருங்கள்.
ஃபேஷியல் பண்ணி முடிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். அடுத்து லாஸ்ட்டாக சீரம் போட்டு முடிச்சுக்கலாம். ஓகே, நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த ஸ்டெப்பு சீரம் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நல்லா ஃபேஸில் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுருங்க. நம்ம ஃபேஷியல் பண்ணதுக்கப்புறம் ஒரு 4 மணி நேரத்துக்கு வந்து சோப்பு, க்ரீமு எதுவுமே, பவுடர் எதுவுமே போடக்கூடாது. ஃபேஸ் வந்து அப்படியே விட்டுருங்க. ஃபேஷியல் பண்ணிவிட்டு வெயிலில் போகாதீங்க. இந்த மாதிரி வீடியோ வேணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.